இதே நேரம் மற்றும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. பாடசாலைகள் இன்று முதல் ஆரம்பம் என்பதான தகவல். திட்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையை தொடர்ந்து மூடப்பட்ட பாடசாலைகளின் கற்றல் நடவடிக்கைகள் இன்றிலிருந்து மீள ஆரம்பிக்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. பேர் குறிப்பிடப்பட்ட பாடசாலைகள் தவிர்த்த சகல பாடசாலைகளின் கற்றல் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாவதோடு மூன்றாம் தவணைக்கான பரீட்சை இடம்பெறாது என்றும் கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. மேலும் பதினோராம் தர மாணவர்களுக்கான பரீட்சை முன்னாயத்த செயற்பாடுகள் இடம்பெறும் என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கல்வெவ குறிப்பிடுகிறார். எனவே கல்வி புத்திராதர உயர்தர பரீட்சைகள் நடத்தப்படாது. மீதமுள்ள பாடங்கள் எதிர்வரும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அவரால் இவ்வாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கமைய நாட்டிலுள்ள பத்தாயிரத்தி எழுபத்தி ஆறு பாடசாலைகளில் ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு பாடசாலைகள் இன்று திறக்கப்படுகின்றன. பேரிடரினால் பாதிக்கப்பட்ட அறுநூற்று நாற்பது பாடசாலைகள் தற்போது திறக்க முடியாத நிலையில் இருக்கும் நிலையில் அந்த பாடசாலைகளை வழமைக்கு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மூன்றாம் தவணைக்கான இரண்டாம் கட்டம் எதிர்வரும் பதினாறாம் தேதி முதல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும். கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பின்னர் மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் இடம்பெறும். முஸ்லிம் பாடசாலைகள் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெறும். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடத்தப்படாமல் மீதமிருக்கும் பாடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஆரம்பமாகும். இது தொடர்பான மேலதிக தகவல்களை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தால் பின்னர் அறிவிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய பாடசாலை தவணை ஜனவரி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகும். திட்டமிட்டபடி பிப்ரவரி மாதத்தில் சாதாரண பரீட்சை நடைபெறும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் இவ்வாறு அறிவித்திருக்கிறார். இதேவேளை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பிரதேசங்களில் உள்ள சகல பாடசாலைகளும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கை ஒன்றை பெற்றுக் கொள்வது அவசியம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியிருக்கிறார். அதேபோல பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கு தற்போதுள்ள நிலைமை சுமையாக மாறக்கூடாது என்றும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அவர்களுக்கு இலகுவான ஆடையை அணிந்து வர முடியும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மண்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக பெரும் எண்ணிக்கையிலான மாணவர்கள் அவர்களின் சீருடைகள், புத்தகங்களை இழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருப்பதான தகவலாகவும் இதனை நாங்கள் காண்கின்றோம்.